வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கவிஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு நான் சுகமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குகிறேன். இந்த வீடியோவில் நான் யூகே வந்த முதல் நாள் முதல் நாள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது என்ற, மற்றது இங்கே வந்தோடனே ரூமுகளை பார்த்துட்டு நான் எப்படி நினைச்சேன், நான் நான் இருந்த ரூமுண்ட ரெண்டு எவ்வளவு, அதுங்களை பற்றி தான் உங்களோட கதைப்பம் பண்ணி வந்திருக்கிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல என் சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்கோ இப்போ வீடியோவை தொடரலாம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன். நான் கொஞ்சம் ஜோதிச்சு ஜோதிச்சு கதைப்பேன். அதனால் நீங்கள் நினச்சிடாங்க கன்ஃபியூஸாக கதைக்கிறேன்னு சொல்லியேண்டு, அப்படியெல்லாம் இல்லை. நான் உங்களுக்கு சரியான தகவல்களை சொல்லணும்னு தான் நான் எப்போவுமே ஜோதிச்சு ஜோதிச்சு கதைப்பேன். அதோட திடீர்னு டக் டக்குன்னு ஃப்ளோவிங்காக எனக்கு நிறைய வேர்ட்ஸுகளும் வராது. அப்போ அதனால் ஜோதிச்சு ஜோதிச்சு தான் வார்த்தையில் கதைப்பேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஓகே, நான் யூகேக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் செப்டம்பர் மாதம் வந்து நான். அதுவும் ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் தான் வந்து லேண்ட் பண்ணினான். அதுவும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் தான் இவர் டிக்கெட் போட்டு நான் அங்கே கட்நாயக்காவிலேருந்து நேராக ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டில் ஏறி அப்படியே நேராக த்ரூ இங்கே ஹீத்ரோ ஏர்போர்ட்டுக்கு ஸ்பான்சர் விசா மூலம் தான் வந்தேன். நான் உங்களுக்கு அந்த இதை சொல்ல மறந்துட்டேன். நான் ஃப்ளைட்டுக்குள்ளே கட் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃப்ளைட்டில் ஏறுறேன். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் ஏறிக்குள்ளே ஏர்போர்ட்டில் பாஸ்போர்ட் செக்கிங் எல்லாம் முடிச்சு அப்படியே வந்து அப்படியே ரூமுக்குள்ளே விட்டுச்சுன்னா ரூமால் அப்படியே ஒரு ஒரு பாதை மாதிரி போனேன். பாதை மாதிரி போய் பா அதில் அப்படியே ஏறி அப்படியே ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறியாச்சு. நான் திருப்பவும் நான் என்னைய ஒரு ரூமுக்குள்ளே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு தான் பார்க்க, ஓ ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறிட்டேனே அப்படின்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்கிறது, ஒரு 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 கிராமத்தில் இருந்துட்டு திடீரென்று இப்போ ஒரு வந்து திடீரென்று ஃப்ளைட்டில் ஏறிக்குள்ள அப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்னா யோசிச்சு பாருங்க. நான் பெருசாக என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஃபோனுகள் அதுகள் இதுகள் அப்போ என்னுடைய ஒரு நோக்கியா ஃபோன் தான் இருந்தது. அப்போ பிறகு கல்யாணம் செய்த அப்புறம் இவர் எஸ் த்ரீ ஃபோன் வாங்கி தந்தவர். இப்போ அதுக்கு பிறகு நான் இப்படி அது அந்த அனுபவம் வந்து இங்கே இறங்கிட்டு நான் இறங்கின பிறகு நான் அங்கே ஸ்ரீலங்காவில இருந்து சொல்லி ஒரு ஒரு ம மைண்டில் ஒரு இது வச்சிருப்பேன் நல்லா, வீடுகள் இப்படி இருக்கும், பெரிய பெரிய பங்களாவாக இருக்கும், பெரிய மொட்டை மாடிகளாக இருக்கும் அப்படின்னு. இவர் கூப்பிடுறாரு, மகன் கூப்பிடுறாரு, வெயிட் பண்ணுங்க. என்னது?
க்ளோஸ் பண்ணுங்க, அதை ஸ்டாப் பண்ணுங்க ப்ளீஸ் அம்மாவுக்கு. அது அந்த ஒரு இதை தன்னை விளையாட்டு இதை போட்டு அது கிரு கிருன்னு சத்தம் போட்டு ஹாஃப் டேர்ம் லீவு. அப்போ வீட்டை நிற்கிறாரு. அது சத்தம் பொழுது நான் இன்றைக்காவது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவோம்னு இந்த வீடியோ மேக் பண்ண அவரு அவர் அதை போட்டு நிற்கிறாரு. சத்தம் உங்களுக்கு கேட்குமோ தெரிய இல்லை.
No.
Nuts nuts அம்மா பிள்ளைக்கு வேறு சாப்பிட தந்துறாங்கல்ல, பார்த்துங்களா என்னண்டு?
Oh. One.
அப்ப சரி வந்து இறங்கிட்டு நான் இங்க நான் இங்க அம்மா அதுக்குடி அதை ஸ்டாப் பண்ணிட்டு வாங்க ஐயா ப்ளீஸ்.
One.
அம்மாவுக்கு அம்மா ஸ்கேர் பண்றேன்
Uh-uh.
பாருங்க. இன்றைக்கு உங்களோட கதைச்ச மாதிரி தான் வீடியோ எடுக்கவே இல்லாதுங்க. என்னுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு பத்துல ஒரு பங்கு தான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி யூடியூப்ல ஏதாவது ஏர்ன் பண்ணணும், ஏதாவது நான் செய்யணும்னு சொல்லி. ஆனா தனியாக இவரை வச்சு வளர்க்குறபடியா இவ் இவரோடையே டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு டைம் போகுது, அப்படியே போகுது. கிடைக்கிற ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு ஒன் ஹவர்ல தான் நான் சமைக்கிற வீடியோக்களை போட்டு கண்டிப்பாக நித்திர உள்ள எடிட் பண்ணுறது அந்த மாதிரி தானுங்க இந்த லைஃப் போய் கொண்டு இருக்குது. அலிக்குட்டி அதை ஸ்டாப் பண்ணுங்க ஐயா ப்ளீஸ் ஐயா, போங்க ஐயா, அம்மாவுக்கு ஒருக்கா ஸ்டாப் பண்ணி விடுங்களேன் ப்ளீஸ் அம்மா குட்டி.
Cheat.
ம் இவ ஹலோ சொல்லி விடுங்க அம்மாவுக்கு, உங்களுக்கு ஹலோ சொல்லி விடுங்க. ஹலோ சொல்லிடுங்க. ஹலோ.
Me.
என்ன தீத்துக்குள்ள போயிட்டுது எடுங்க. அப்ப என்ன சொல்றது சொல்லி கொண்டு நான் என்ன அப்ப லண்டனுக்கு வந்த உடனே லண்டனுக்கு வந்த உடனே நான் நினைச்சேன் அங்கே ஆமாக்கும் thank you. ஆ லண்டனுக்கு வந்த உடனே அப்ப நான் நினைச்சேன் என்னன்னு சொல்லுங்க பாப்பம். அம்மா தான் நான் நான் நினைச்சேன் என்ன சொல்லுங்க பாப்பம். அப்படி அங்கே ஊர்ல இருக்கிற மாதிரி மொட்டை மாடி எல்லாம் இருக்கும், அப்படி பெரிய வீடா இருக்கும். இவர் ஆல்ரெடி எனக்கு சொல்லியிருக்கிறேன், நான் மேலே மேல் மாடியில லொஃப்ட்ல இருக்கிறேன். அப்ப கல்யாணம் செய்த புதுசும் தானே. அப்ப நான் பெருசா எதையுமே இவரை கேட்டுக்கொள்ள இல்லை. எப்படி இருக்கும் வீடு ஒரு என்ன சொல்றது அப்படி என்ன சொல்லி நான் கேட்டுக்கொள்ள இல்லை. அப்ப நான் ஒரு நைட் தான் வந்து இங்கே லேண்ட் பண்ணினேன். நைட் லேண்ட் பண்ணிட்டு இவர் வந்து வீட்டு கதவை துறந்து வழியா வீட்டு கதவை துறந்து என்ன ரூமுக்கு மேலே கூட்டி கொண்டு போறாரு. இப்ப மேலே கூட்டி கொண்டு போயக்குள்ள நான் என்ன நீங்கள் மொட்டை மாடியில இருக்கிற நீங்க இப்ப வெளியில படி இல்லையோ அப்படியெல்லாம் நான் கேட்கிறேன். அப்படி எல்லாமே இங்க இல்லை. ஒரு ஆக்கிற வீட்டுக்குள்ள அவங்க இப்ப நாங்க இப்ப நாங்க இப்ப சொந்த வீடுலான் இருக்கிறோம். இப்ப அஞ்சு ஒன்பது வருஷத்துக்கு பிறகு சொந்த வீட்டுல இருக்கிறோம். ஒரு வீட்டுக்குள்ள அவங்களோட ரூமுகளை தான் நீங்க ரெண்டுக்கு கொடுத்துருப்பீங்க.
அவைண்ட இப்போ த்ரீ பெட்ரூம் ஹவுஸ்ன்னா அவைண்ட வீட்டுக்குள்ளேயே அவைய ஒரு கீ தருவினம், செப்பரேட்டாக கீ அடித்து தருவினம். அவைண்ட வீட்டுக்குள்ளேயெல்லாம் நாங்கள் அவைண்ட ஹோலுக்குள்ளால அப்படியே வந்து அவைண்ட மேல் மாடிக்குள்ளால மேலே போய் அவைண்ட ரூம், நாங்கள் இருந்தது லொஃப்ட்ன்னு சொல்லி அவைண்ட கூரைக்குள்ளே தான் அந்த ரூம் இருந்தது. தனியொரு பெரிய ரூம், தனியொரு அட்டாச் பாத்ரூமோட ரூம் இருந்தது. அதுவும் அவை ஸ்ரீலங்கா தமிழ் தான், ஸ்ரீலங்கா தமிழ்காரர் அவைகளோடு தான் இருந்தவர் இவர். அப்போ நான் வந்து ஓகே அந்த நைட் தானே வந்து நாங்கள் நைட் வந்து பேக்கெல்லாம் வச்சுட்டு நிச்சயம் ஆனாச்சு. அப்புறம் அடுத்த நாள் ஒழும்பி அவ வீட் வீட்டு ஓனர் அக்கா மேலே வந்தா, ஹலோ கௌஷிகா ஓகேயா நீங்கள் அப்படின்னு. அவ தமிழ் தானே. அப்போ ஓகே அக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு கழிச்சு போட்டு பிறகுதான் இவர்கிட்ட விவரமாக கேட்டேன், இந்த ரூம் இப்படியா இங்கே இருக்கும் ரூமுகள், இப்படியா இங்கே இருக்கும் ரூமுகள், எல்லா வீடுகளும் இப்படித்தானா இருக்கும். அப்புறம் நான் வெளியில வந்து பார்த்தா எல்லா வீடுகளுமே ஒரே மாதிரி இருக்கு. அங்கங்கிற ஆமாக்கா பாருங்க, ம் அங்க எங்கட ஊர்கள்ல இப்ப ஒவ்வொரு ஒரு வீடுகள் ஒவ்வொரு ஒரு டிஃப்ரெண்டா தானே இருக்கும்.
Mommy, wait! Look! Look!
ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு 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 இடம்ண்டா ஒரு ரோட்டுன்னா அந்த ரோட்டுல வீடு ஃபுல்லாவே ஒரே மாதிரி இருக்கும். வீட்டு நம்பர்கள் மட்டும் வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கலாம் இதுதான் எங்கட வீடு, மற்றது ஒரே. அப்ப நான் என்னோட ஒரே மாதிரி இருக்கு வீடு அப்படி இப்படின்னு யோசிச்சு போட்டு இவரை கேட்டேன், இவரை மறுபடியும் கேட்டேன், என்னப்பா இங்க வீடுகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு இவர் சொன்னார். ஓ எல்லா வீடுகளும் நீ இப்ப நான் வெளியில கூட்டி கொண்டு போறேன்னு எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆஹ் நீ போக போக பழகிடுவா, யோசிக்காத அப்படின்னு சொல்லி பிறகு அப்ப ரூம் ரெண்ட் உங்களுக்கு சொல்ல எவ்வளவு என்று சொல்லி என்று நான் வந்த அவர் நான் வர முதல் அவர் தனி ஒரு ஆள் அவர் கொடுத்துட்டு இருந்தது. அப்ப டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன், இவர் two thousand fourteen two thousand eight thirteen எல்லாம் அறுநூறு பவுண்ட், சிக்ஸ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ். யோசிச்சு பாருங்க, தமிழாக்கள் ஒரு ரூமுக்கு அறுநூறு பவுண்ட் அப்ப டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். நான் சொல்றது உண்மை கதை. பிறகு நான் வந்த பிறகு அந்த ரூம் நான் வந்த பிறகு கரண்ட் பில், தண்ணி பில் எல்லாம், வாட்டர் பில் எல்லாம் கூடும் என்று சொல்லி ஃபிஃப்டி பவுண்ட் கூட்டி அறுநூற்றி ஐம்பது பவுண்ட் நாங்க கொடுத்திருந்த நாங்க அந்த ரூமுக்கு. யோசிச்சு பாருங்க எப்படி என்று சொல்லி. அதோட ஒன் மந்த் அட்வான்ஸும் வாங்கிவினோம். அப்போ அறுநூற்றி ஐம்பது பவுண்ட் ப்ளஸ் அறுநூற்றி ஐம்பது பவுண்ட் நாங்கள் பிறகு வீட்டை விட்டு ஒழும்பி வரைக்குள்ளேயோ அல்லது ஒன் மந்த்துக்கு முதல் நாங்கள் இப்படி ரூம் விடுறோம்னு சொன்னால் அந்த ஒன் மந்த்துக்கு அந்த இதை கழிப்பினோம். இல்லாட்டி நாங்கள் உடைச்சிருந்தோம், ஊற்றி ஆக்கியிருந்தோம் ரூமுகள் அப்படி என்றாலும் அதை அதை கழிப்பினோம். இது நான் சொல்றது ரூமும் அவையோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம், குளிக்கிறது எல்லாமே, டாய்லெட்ல எல்லாமே அங்கேயே இருக்கும். நாங்கள் கிச்சனுக்கு மட்டும் ஷேரிங் கிச்சன் மட்டும்தான், கிச்சனுக்கு மட்டும்தான் கீழே போகணும்.
மற்றதெல்லாம் இன்க்ளூடிங்காக தான் இருக்கும். அறுநூற்றி ஐம்பது பவுனுக்கு ஓகே. தனியாக மேலே ஒரு டிஸ்டர்ப் தரம் இல்லை. அறுநூற்றி ஐம்பது பவுன் கொடுத்து இருந்தேன். அப்படியே போயிட்டு நாளும் நான் என்ன ஒர்க்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருப்பேனே, அப்படியே த்ரீ மந்த் ரூமுக்குள்ளே தான் இருந்தேன் நான். அந்த வீடியோ பார்க்காதாக்களும் போய் பாருங்க. த்ரீ த்ரீ மந்த் ரூமுக்குள்ளே இருந்தேன் நான். அவங்களோட வீட்டை நான் மூன்றரை வருஷம் அந்த ரூம்ல இருந்த நாங்கள் நாங்கள் மூன்று டூ தௌசண்ட் எயிட்டீன் டிசம்பர் மட்டும் அந்த வீட்டில தான் இருந்த நாங்கள். தெரியாதா வீட்டு ஓனரோடு இருக்கேக்குள்ள நாங்கள் ஏதாவது சும்மாவே லைட் போட்டா கூடி அவர் வீட்டு ஓனர் இருக்கிறார் தானே, தமிழாக்கள் தானே கூட, தமிழாக்கள் சில தமிழாக்கள் ஓகே, சில தமிழாக்கள் இவங்களும் ஓகே தான். தெரியாதா சில நேரங்கள்ல லைட்டுகளை போட்டிருந்தா தங்களோட பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்லுவினம், ஏன் லைட் ஆன் பண்ணி கிடக்குது பகல் நேரத்துலையும், அப்படி குளிர்ந்த அந்த கீட்டர்களும் சில நேரம் போட்டு விடாயினம். அப்படியெல்லாம் சில சின்ன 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 பிரச்சனைகள் இருந்தது தான் அந்த ரூம்ல. இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்ப சமைக்கக்குள்ள கூடி நாங்க கிச்சன்ல போயிட்டு எல்லாம் வடிவா நாங்க கிளீன் பண்ணி விட்டுட்டு வடிவம் வருவா. ஆனா அவியல் சமைச்சு நம்ம சொல்லி சொன்னா கிளீன் பண்ண மாட்டோம். கிச்சன் அடுப்பெல்லாம் வடிவா கிளீன் பண்ணி விட மாட்டினோம். பிறகு நான் போய் சமைக்கக்குள்ள நான் தான் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி போட்டு வாரது. சில சில விஷயங்கள் இப்படி எல்லாம் இருந்திருக்குது என்ற அனுபவங்கள். நான் எல்லாத்தையுமே வெளிப்படையா சொன்னாலும் என்னோட அப்படி இவ சொல்றான்னு சொல்லி நீங்கள் நினைக்க கூடும். இருக்குது அப்படி அனுபவங்கள். அப்படி அனுபவப்பட்டவே சொல்லுங்க எனக்கு, இப்படி ரூம்ல இருந்த நீங்கள் இப்படி எல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி. நீங்க லண்டன் தான், லண்டன் தான் இல்லைன்னு சொல்ல இல்லை, யூகே தான். ஆனா ஊர்ல இருக்கிறது நிம்மதியா இருந்திருக்கலாம். லண்டன் சொல்லும் பொழுது கொஞ்சம் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல விட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை மட்டுமே மையமா வச்சுதான் நான் கதைக்கிறேன். உங்கள் உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கடைசியா ஃபைனலா நான் ஒரு வேலைக்கு போக வலிக்கிட்டு, அப்போ ஒன் இயருக்கு பிறகு நான் இவருக்கு சொன்னேன், நாங்க வீடு வாங்குவோம்னு சொல்லி. அப்ப வீடு வாங்குவோம்னு சொல்லி என்று மிரண்ட எல்லாருமே இன்க்ளூடிங் விட்ட ரிலேட்டிவ் கூட வீடு இன்னும் வந்த ஒரு வருஷத்துல எப்படி வீடு வாங்குவீங்கன்னு சிரிச்சவ, எப்படி வீடு வாங்க போறீங்க நீங்க, அதுவும் லண்டன்ல அப்படியோ. ஆனா லண்டன் ஈஸ்ட், நான் இருந்தது ஈஸ்ட் லண்டன்ல நான் இருந்தேன். நான் இல்ஃபோர்ட் என்ற இடத்துல. அங்க கொஞ்சம் எக்ஸ் பயங்கர விலை தான், வீடுகள் எல்லாம் விலை, ரூமுகள் எல்லாம் பயங்கர விலையா தான் இருந்தது. நாங்கள் எங்க இருந்தாலும் இப்போ அவுட் ஆஃப் லண்டன்ல இருந்தா கூடி என்ன செய்ய போறோம்? இப்ப நான் அந்த ரூம்ல இருந்து நீங்க நினைக்க மாட்டீங்க, நாங்க பகல் ஃபுல்லா நித்திர ரெண்டு பேரை ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் சமைப்போம். அதுவும் கறியை வச்சிருந்தா அதை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சோம், ரைஸை மட்டும்தான் சில நேரம் டெய்லி போட வேண்டி இருக்கும். கறிகள் எல்லாம் வைக்கிறதே இல்லை. ஏன்னா வேலைக்கு நைட் வேலைக்கு போறபடியா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் நான் சமைப்பேன். நைட்ல ஒரு எட்டு மணிக்கு இறங்கிடுவேன், வீட்டுல இருந்து இறங்கிடுவேன். இறங்கினா அடுத்த நாள் காலமே எட்டு மணிக்கு தான் வீட்டை வருவேன். லைட் யூஸ் பண்றது இல்லை. கிழமைக்கு ஒருக்கா தான் வாஷிங் மிஷின் போடுறது. அவங்க விட்டு ரையர் இல்லை, ரையர் நாங்கள் வெளியில கொண்டு போய் தான் உடுப்புகள் காய போடணும்.
அவங்களோட வாஷிங் மிஷின் கிழமைக்கு ஒருக்கா தான் வாஷிங் மிஷின் போடுறது. லைட் யூஸ் பண்ற இல்லை, மிக்சி கிரைண்டர் எதுவும் யூஸ் பண்றது இல்லை, அயன் பண்றது இல்லை, எதுவும் செய்யறது இல்லை. ஏன்னா உடம்பு போறதும் இல்லை. வேலைக்கு போறது, வீட்டை வந்து நித்திரை கொள்றது, சமைக்கிறது, சாப்பிட்றது, குளிக்கிறது. டெய்லி குளிக்கிறது மட்டும்தான். அவங்களுக்கு பெருசா கரண்ட் பில் தண்ணி பில் எல்லாம் போயிருக்கவே இருக்காது. ஆனா ரெண்ட் கொடுக்குறவே அதெல்லாம் பார்க்கல, அதுதானே. ஆனா ரெண்ட் கொடுத்தே ஆகணும் தானே. அப்ப நான் யோசிச்சேன், அங்கே இருக்கும் பொழுதும் நாங்க வாரம் வேலைக்கு போறோம், வீட்டுல இருக்கிறோம், வேலைக்கு போறோம், வீட்டுல இருக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். ஏதாவது பர்த்டே பார்ட்டி, வெட்டிங் வெட்டிங்குகள் அப்படி ஏதாவது ஃபங்க்ஷன் தான் நாங்கள் அதை ரிலேட்டிவ் வீட்டை ஈவன் இதெல்லாம் போட்டு உடைக்கிறான் எங்கேயாலும் போவோம். அப்ப இதே தானே நாங்கள் எங்க இருந்தாலும் இதே தானே செய்ய போறோம். லண்டனுக்குள்ள இருந்தேன்னா அவுட் ஆஃப் லண்டன்ல இருந்தாலும் இதை தானே செய்ய போறோம் நாங்கள். அப்ப என்ன நானும் இவரும் டிஸ்கஸ் பண்ணினோம். இப்ப இந்த அறுநூற்றி ஐம்பது பவுனும் நாங்க கொடுக்குற டெத் மணி தானே, எப்படியோ எங்கட எங்களுக்கான மணியில தானே, அவங்களுக்கு கொடுத்தா அவங்களோட காசு தானே, எங்களுக்காக சொந்தமா வராது தானே, அப்படியே அது போற காசு தானே என்ன டிசைட் பண்ணித்தான் நாங்க வீடு வாங்குவோம்னு வெளிக்கிட இவியல் எல்லாரும் சொல்லிச்சு, நம்ம எப்படி வீடு வாங்குவோம் அப்படி இப்படி. அதெல்லாம் பெரிய கதை. அது இன்னொரு வீடியோவா நான் எப்படி நான் வீடு காசு சேர்த்த, நான் எப்படி நான் வீடு இந்த வீடு நான் இருக்கிற வீடு எப்படி வாங்கினான்னு சொல்லி உங்களுக்கு இன்னொரு வீடியோவா கட்டாயமா போடுறேன். இப்படித்தானுங்க இங்க லண்டன்ல நிறைய பேர் நிறைய விதமா ஸ்டுடியோ ஃபிளாட்டுகள் எடுத்து இருப்பிடம் நிறைய வெப்சைட்டுகள் இருக்குது. நான் இந்த உங்களுக்கு இதுல டிஸ்பிளேல போடுறேன் என்னென்ன வெப்சைட்டுகள் இருக்குது, இங்க நீங்க ரெண்டு ரூமுக்கு ஃபைன் பண்ணி ரெண்டு ரூம் எடுக்கலாம் கொள்ளலாம்னு நான் டிஸ்பிளேல போடுறேன். நீங்கள் எப்படி எப்படி எடுக்கணும் இல்லை கொள்ளணும்னு சொல்லி, ஏன்னா நான் ஆல்ரெடி இவர் வாடகைக்கு இருந்த வீட்டில் தானே நான் வந்து ரெண்டு இருந்த வீட்டில் தானே நான் வந்துட்டு இருந்தேன். அப்போ நான் வீடு ஃபைன் பண்ண இல்லை, வாடகை வீடு ஒன்றும் ஃபைன் பண்ணல, எப்படி என்னம்மா. ஏன்னா ஆனால் நிறைய வெப்சைட்டுகள் இங்கே இருக்குது. ரெண்டு இப்போ ஸ்டூடெண்டாக வந்த என்ன ஃபேமிலியாக வந்த நிறைய வெப்சைட்டுகள் இருக்குது, நீங்கள் ஃபைன் பண்ணி வீடுகள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பெஸ்ட் நீங்கள் இப்போ யூகேக்கு வர போறீங்கன்னு சொல்லி சொன்னு சொன்னால் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலையோ ஃபேமிலியோட முதல் வந்து இருந்து கொண்டு தான் அதுக்கு பிறகு ரூம் தேடி நீங்கள் போய் பார்த்து ரூமில் தேடினா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓகே, இவ்வளவுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், ரூம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லோடு சொல்லணும்னு நினச்சேன் நான். ஓகே, எல்லோரும் கவனமாக இருங்கோ, சேஃபாக இருங்கோ. யூகேக்கு வர விரும்பினாலும் வாங்கோ, கட்டாயமாக வாங்கோ, வந்து நல்லபடியாக வேலை தேடி வேலை செய்யுங்கோ. வேலை செய்தால்தான் எதுவும் முன்னேறலாம். நாங்கள் ஊரில் கஷ்டப்பட்டு இரு இருந்தால் கூடி என்ன சொல்றது, நாங்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டம் எங்கள் ஊரில். மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்க சோஃபா கூடி எங்களோட வீட்டில் ஸ்டில் இல்லை. எங்களோட வீட்டை நாங்கள் இருந்ததே ஒரு மூன்று ரூம். அதெல்லாம் பெரிய ஸ்டோரி எங்க எங்கட கதை. சின்ன கொட்டில் வீட்டில் மழை ஒழுக இருந்து, அதுக்கு பிறகு அப்பாண்ட அப்பாண்ட குவார்டர்ஸ்ல போயிருந்து அவங்க பேசி நிறைய கதைங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் நிறைய ஷேர் பண்ணிக்கோ ஷேர் பண்றேன். பிறகு நான் வீடு எப்படி வாங்கினான்னு சொல்லிக்கலாம், அந்த கதையெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுறேன். இப்ப நான் சொந்த வீட்டில் லண்டன்ல இருக்கிறேன். அதுவே ரொம்ப ஹாப்பி. அதுவே கடவுள் தந்த ஒரு கொடைன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கலாம். இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க, என்ன சொல்லி யாருமே கவலைப்படாதீங்க. படியுங்கோ, எல்லாரும் நல்லபடியாக படியுங்கோ. படித்தாதான் என்னவுமே என்னவுமே செய்யலாம். நான் ஓரளவு ஊரில் படித்தபடியாகத்தான் நீங்கள் லண்டனில் வந்து சர்வே பண்ணக்கூடிய மாதிரி என்னால் இருக்குது, வேலைக்கு போகக்கூடிய மாதிரி என்னால் இருக்குது. எல்லாருமே அப்பா அம்மா சொல்கிற மாதிரி நல்லபடியாக படியுங்கோ. படித்தாதான் எங்க என்ன சொல்லுவாங்க, திரவியம் தேடலாமல் ஆள்கள் போடனாலும் திரவியம் ஏதோ தேடலாமல் ஒரு பழமொழி இருக்குது எல்லாம் சொல்லுங்க. அப்படித்தான் நீங்கள் எங்கே போனாலும் இந்த உலகத்தில் எங்கே போனாலுமே படிப்புக்கு இருக்கிற மரியாதை எதுலேயுமே இல்லையுங்கோ. படியுங்கோ எல்லாருமே நல்லபடியா அப்பா அம்மான்னு சொல்லி கேட்டு எல்லாரும் நல்லா இருக்கலாம். யாருமே கவலைப்படாங்க கஷ்டம்னு சொல்லியாண்டு. ஓகே, உங்களோட குடும்பத்தோட எல்லாருமே ஹாப்பியாக இருங்கோ. நான் எவ்வளோ ஹாப்பியாக இங்கே இருக்கிறேனோ அவ்வளவு நீங்களும் ஹாப்பியாக எல்லோரும் இருக்கணும்னு சொல்லியாண்டு நான் தினமும் கடவுளை கும்பிட்றேன். ஓகேங்க, இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். மறக்காம என்ன சேனலாக பாருங்க. நான் அங்கே கௌஷி. உங்களுக்கு நான் உங்களுக்கு இந்த வீடு எப்படி வாங்கினாலும் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு தாரேன். Okay, thank you all. Bye bye.